பெற்றவங்களோட போதனைகள் தெரியாமல் கூட நம்ம வளரலாம். ஏன்னா காலப்போக்கில் நம்ம வளர வளர அனுபவங்கள் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கும். ஆனால் பெற்றவங்களோட வேதனைகள் தெரியாமல் மட்டும் எப்பயுமே ஒரு குழந்தை வளரவே கூடாது.
வரல, எனக்கு ரொம்ப பெயினாக அதுக்கு கால் ரொம்ப பெயின் ஆகுது, எல்லாத்துக்கும் மாத்திரை வாங்கி தின்னுட்டு இருக்குதுங்க. பாருங்க, இங்கே கொஞ்சம் ஒதுக்கி வச்சு கிச்சன்லேயே வேலை செய்யும்போது பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த சென்டரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்படி ரொட்டேஷன் பண்ணி இப்படி பண்ணீங்கன்னா, ஏன்னா யாருமே இல்லை எனக்கு பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்றவங்க உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விரலெல்லாம் இப்படி பண்ணீங்கன்னா செம்மையாக இருக்கும், வலி ரிலீஃபாக இருக்கும். எனக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து இதை மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். அப்புறம் யாரும் உங்கள் வீட்டில் யாரும் சேர்த்து காலுங்க சேர்ந்து சுகமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். உட்காந்து எடுத்து தூங்கிடுவீங்க, உங்களுக்கு வலி உடனே போயிடும் உடனே. அப்புறம் இங்கே வந்து கிராஸாக இப்படி பண்ணணும், வலி போகும். முட்டியில் ரொம்ப வலிக்குது, நான் மாத்திரைலாம் எடுத்துக்கணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக மாத்திரை தூக்கி கலாசிட்டு இந்த மாதிரி முட்டியில் இப்படி இருந்து வலிச்சுட்டு என்ன மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அம்மாங்களே ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மாங்க மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க பொதுவாக எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து நான் வந்து நானே ஓனாக பண்ணது.